ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க நண்பா. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ எடுத்து போடுறதுக்கு எனக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வீட்டுக்கு தான் நண்பா. நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா தொப்பூர் மேட்டுக்கு மேலே பங்களையே படுத்துட்டோம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிறையா பேருக்கு நான் அந்த வீடியோவில் கால் பண்ணியே சொல்லியிருந்தீங்க, ப்ரோ நான் தொப்பூர் மேடுனா எப்படி இருக்குன்னு கூட நான் பார்த்ததே இல்லை, வீடியோ எடுத்து போட்டிருந்தீங்க, கொஞ்சம் முடிஞ்சால் பகலில் எடுத்து போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்டு நான் என்ன செய்யாத விட்டேன் சொல்லுங்கள். அதனால தான் நைட்டு பங்குலேயே மேலே படுத்துட்டு இப்போ காலையில் போகிறோம். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வண்டிக்காரருமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் மேலே தூங்க வச்சிட்டேன். முதல்லக்கெல்லாம் ஓரியாண்டு காலையில் போகலானா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கேயாவது போய் நம்ம தனியாக போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த இடத்துல என்ன தான் சந்தோஷமாக இருந்தாலும் போயிட்டு வந்த மாதிரியே இருக்காது. நம்ம ஊருக்காரங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு இவங்களோட போவையில் அந்த இடத்துல ஒன்றுமே இல்லைனாலும் கஷ்டமாகவே இருந்தாலும் அது ஜாலியாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் எங்காலும் கூடயும் வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் ஓடுவேன் நண்பா. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக எங்கள் ஆளுங்களோட காலையிலேருந்து பொழுதோட வரலையும் சுற்றிவிட்டு நைட்டு வந்து ஒட்டுக்கா சேர்ந்துக்குவோம். சரியான அலப்பறையாக இருக்கும் ஓரியாண்டுக்கிட்டு. அந்த மாதிரி தான். அதனால தான் நிறுத்திட்டு இப்போ ஒட்டுக்கா போயிட்டுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மேடு தான் அப்படியே தொப்பூர் மேடு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிப்போம் நண்பா. இதே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் தொப்பூர் மேடு இறங்குற மாதிரி. அது வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் வீடியோ போட்டு ஒன்றும் விருப்பம் இல்லை நண்பா. பார்த்துட்டு இன்னும் ஒரு வாரம் இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பார்த்துட்டு வீடியோவை டெலீட் பண்ணிடுவேன். ஏன்னா மெனக்கெட்டு வீடியோ எடுத்து அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். இப்படியே ஒரு கையிலேயே ஹேண்டில் பண்ணிக்கிட்டு எடுத்து போட்டிருந்தேன். எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே அந்த வீடியோவுக்கு இல்லை. அதிகமாக வியூஸ் போயிருந்தா கூட சரி அப்படிங்களாம், பெருசாக வியூஸ் போகல நண்பா. அதே மாதிரி அந்த வீடியோ பார்க்காதீங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை பார்த்துட்டு போயும் அதை பாருங்க, இல்லை அதை பார்த்துட்டு இதை பாருங்க.
முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கேப்பு உள்ள ஒரு காரே போகலாம், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப் இருக்கணும். ஆஹா, ஆனால் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமா. நாங்கள் 1 மணி வரலையும் முழிச்சு தான் இருந்தோம். ஓரியாண்டுக்கிட்டு நாங்களாம் எங்களுக்குள்ளே ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஓரியாண்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் இங்கேருந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மேலே கீழே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், அதனால வந்து கீழே போக முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நண்பா. நாங்கள் வந்து பங்கள படுக்கையில் மணி 8ஓ 9 8:30யோ 9 மணிக்கிட்ட இருக்கோம். சாப்பிட்டு வந்து பார்த்தோம் மணி 9 மணி. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கிட்ட போயெல்லாம் தயவு செய்து பிரேக்கே அணைக்காதீங்க. வெளியூர்லேயும் சரி லோக்கல்லையும் சரி. ஏன்னா அதை பொறுமையாக தூரம் நின்று போய்க்கிறதே பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஹைலைட்டே இனிமேட்டு தான் நண்பா தரமான சம்பவம் காத்திருக்குது. என்னதான் இது ஒரு மலையாக இருந்தாலும் டேஞ்சரஸ் பகுதியாக இருந்தாலும் அந்த ஹீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவனோ குறுக்க போட்டு நிற்கிறானா, அந்த ஹீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வியூ பாயிண்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க லாரியெல்லாம் காருக்காரனுங்க இந்த பரதேசிங்களால தான் நல்லா அப்படி ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு காரணம். துளி ஒன்று சந்தில் பூந்துக்கிட்டு போவாட்டி இதில் பாருங்க, இந்த துளி ஒன்று சந்தில் பூந்துக்கிட்டு போவாட்டி என்ன அவ்வளோ அவசரதா? இந்த மாதிரி நாய்ங்க அவசரப்பட்டுட்டு போய் போய் தான் இருக்கிறவனை முடிச்சு கட்டி போடுறாங்க. லாரிக்காரன் அந்த ஓரமாக போவான், அவங்கெல்லாம் போவாங்க. இவனுங்க சடக்குன்னு போய் உள்ளே போதுறதும் இந்த வாரதும் பெரிய இதுன்னு நினப்பு. கார் டிரைவர் இதை பெரிய ரேசர்னு நினப்பு. லவடைக்கா பால் ஏதோ அந்த லைன்லாம் போய்கிட்டே இருக்குது. இந்த லைன் ஸ்டாப் ஆயிடுச்சு. கடுப்பாக இருக்குது நண்பா. பாருங்க பாவம். ஆனால் லாரிக்காரங்களாம் சீரியஸாகவே ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னடா அப்படி பார்க்குது, அது என்னவோ தெரில. பிள்ளைங்க கீது பார்த்ததுன்னா செருப்பு வந்துடுது நண்பா நமக்கு வேற. செல் எடுத்துகிட்டு இருக்கையில இது சரியான டிராஃபிக்கு. இப்படி போனால் கண்டிப்பாக வெகு நேரம் போக மாட்டேங்குது பார்த்தா. நம்மளால பார்த்தீங்களா எக்ஸ்போர்ட் டிரைவர்.
எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் தான் நண்பா ஏதோ இவ்வளோ டிராஃபிக் ஆகுது. இல்லை அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு இது ஏதாவது எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ இல்லை ஏதாவது பண்ணுறாங்களோ என்னமோ தெரியல. அந்த பக்கமெல்லாம் வந்து பாருங்க ஃபுல்லாக போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் கீழே போகவே தான் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த லாரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிரேக் அணைச்சு அணைச்சு அந்த ட்ரம்மே சூடாகி போயிடும். ஐயோ அப்பா. ஆவுன்னா பைத்தியக்காரனோட பேரிகார்டு வேற. சை, நம்ம இடத்துல இருந்து பார்க்கல கொஞ்சம் கடுப்பாகுது. அவங்க இடத்துல இருந்து பார்த்தா கரெக்டானு தான் தோணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு போகிறத தான் பார்ப்போம், கீழே இறங்குறது தான் பார்ப்போம். ஒரு ரெண்டே நிமிஷம் தான். அம்மாடி போலீஸ்காரங்களா பார்த்தீங்கல்ல, அழகுல தான் ஆபத்து இருக்குதுன்னு சும்மாவா சொன்னானுங்க. ஓகே நண்பா, அந்த கோ ஸ்லோ க்ளோ ஸ்லோன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த இது பொசுக்குன்னு செல்லக்கெல்லாம் பிடிங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா பெரிய வம்பா போயிரு நண்பா. 35,000 அப்புறம் பெப்ப லாரிலாம் அந்த பக்கம், கார் டிராக்டர்லாம் இந்த பக்கம். அதுக்குள்ள தொப்பு இல்லை இல்லை, நான் அந்த கிரைனு நிற்கிறத பார்க்கவும் நண்பா டக்குன்னு தொப்பு இருக்குது, இறங்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டேன். இது 3 வழி சாலையாச்சுன்னா கண்ணாடியெல்லாம் கிடக்குதுன்னு வரைக்கும் போய் இன்னும் 3 வழி சாலையாச்சுன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஆக்சிடென்ட் குறையும். அது என்ன பண்ணோம்னா வச்சுக்கங்களேன், இந்த மாதிரி வச்சிடணும். இந்த பக்கமும் அந்த தடத்தை போட்டுவிட்டு செம்மையா இருக்கும். இங்கே ஒரு இது, ஐயோ அம்மா போலீஸ் இங்கே பாருங்க, செம்மையாக போகுது தடம், வேற லெவல். இந்த மாதிரி இடத்துல எல்லாம் மூணாவது கீரில் போனால் போதும் நண்பா. ஏன்னா வண்டி வந்து பள்ளத்தில் வந்து இழுத்துக்கிட்டு தான் போகும். மூணாவது கீரில் கிளச்சில் காலே வைக்கக்கூடாது, விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு ஸ்மூத்தாக போயிடும். அங்கே 1 மணி நேரத்தில் போகிற இடத்துக்கு 2 மணி நேரம் கழித்து போனாலும் பிரச்சனையே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கே வேகமாக போய் மட்டும் என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள். பொறுமையாக இருந்தோம்னா கிடைக்கிறது கிடைக்கும், கிடைக்காதது கிடைக்காம இருக்காது. ஏதோ சொல்லலாம்னு வந்தேன், டக்குன்னு டைலாக் மாறி போச்சு. உங்களுக்கு என்னான்னு தெரியலையே. எங்கே ஒரு பஸ்ஸு நிற்கிது, நல்லா தான் நிற்கிது. சரி சார், இந்த இடத்துல நைட்டு பார்க்கல ஒன்றுமே தெரியல. அப்பா அந்த பஸ்ஸுக்காரனா விட்டா கப்புன்னு கொண்டு போய் நம்ம குழியில தள்ளி விட்டு போயிடுவோம். இந்த மேடு தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் போது வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்க. உங்களுக்கு ஆர்வமாக இருக்குதோ இல்லையோ, எனக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு வர எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. சைடெல்லாம் பாறை தான் நண்பா. வண்டியெல்லாம் பாருங்க பயங்கர வேகமாக போகுது. நம்மளுக்கு தான் மீட்ரு வேறு ஆகும்னா வேலை செய்ய மாட்டேன்த, அப்பப்போ மெண்டல் பிடிச்சிக்குது. அதுக்கு நல்லாவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் நண்பா. அப்புறம் திடீர்னு வேலை செய்யாத முழு அப்படியே கீழே இறங்கிடும். அப்புறம் இப்போ போய்கிட்டே இருக்கிறோமா, கொஞ்ச நேரத்தில் திடீர்னு கிறுக்கு தெளிஞ்சிரும். கிறுக்கு தெளிஞ்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா, எப்பா அங்கே பாருங்க, நான் ரேஸே பண்ணல, பிரேக்கில் தான் கால் வச்சிருக்கேன், அப்படியே இழுத்துக்கிட்டு போகுது பள்ளத்துக்கு. இப்போ தான் ரேஸ் பண்ண போகிறேன். ஏன்னா அந்த கேப்புங்கிறது ஒரு 15 அடி கேப்புங்கிறத மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நண்பா. இல்லைன்னா சல்லுன்னு காருக்காரன் வந்து உள்ளே போதுவான். லாரிக்காரனே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் அப்படியே இவ்வளோ கேப் இருக்கா, இப்போ இதுக்கு எப்படி ஒரு 40லேருந்து 30 அடி கேப் இருக்கும். அப்படியே லாரிக்காரன் ஜெயிச்சா வந்து இண்டிகேட்டர் போட்டு உள்ளே வந்துடுவான். அப்படி விடலாம், விட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே நம்ம ரொம்ப பின்னாடி போயிடுவோம். ரெண்டாவது லாரிக்காரன் முன்னாடி போனோம் பின்னாடி போனோம்னா மண் அடிக்கும், கண்ணை சிமுத்துவோம் பிடிப்போம். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதனால அதுக்கோசரமே இந்த கேப் விட மாட்டோம். ஆபத்தான வளைவு பகுதி, மெதுவாக செல்லவும், ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்க, தரமான சம்பவம். அதான் அந்த லாரியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஊறிக்கிட்டு தான் வருது. ரேஸ் பண்ணுவாங்க ஃபுல்லாக. ரொம்ப பொறுமையாக வருது பாவம். கண்டெய்னர் வேறு. இந்த மாதிரி கண்டெய்னர்ல எல்லாம் என்ன லோடு போகும்னு சொல்லிட்டு தெரியல நண்பா. தெரிஞ்சுக்கணும்னு ஆசை, யார்கிட்ட போய் கேட்கறது? செம்ம அகலம், காதெல்லாம் குப்புன்னு அடைக்குது. பனி, பயங்கர பனி. பார்த்தீங்களா இல்லையா? கனவு லாரிக்கு போகுதா இல்லை பஸ்ஸுக்கு போகுதான்னு சொல்லிட்டு தெரியல. பாருங்க கருகுது சாமி, பாவம். அந்த வண்டிக்காரர் இதுல கருகுதா இல்லை என் வண்டியில ஏதாவது கருகுதா தெரியலையே. ஆனா கொப்புன்னு கருகுறனா தடிக்குது நண்பா. அம்மாடி, இது வேற வண்டி போட்டு முரட்டுக்குள்ள கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லாம் ஏறிட்டீங்கன்னா சைடு சைடு ரெண்டு பக்கமும் டைட் பண்ணிடுங்க. கலப்பை இந்த இந்த ஆடக்கூடாது எந்தடையுமே. ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக டைட் பண்ணிடுங்க. அதே மாதிரி சென்டர் கையை சென்சிங் பாயிண்ட்லேருந்து டம்மி சென்சிங்கில் கழட்டி போட்டுருங்க. ஏன்னா அப்படி குதிக்குதா சென்சிங் பட்டு பட்டுன்னு இழுத்து இழுத்து அடிக்கிறதுனால சென்சிங் போயிடும். உடனே போகாது, கொஞ்சம் டைம் ஆகும். வா, காஞ்சி போய் கிடக்குது. தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை. தொப்பூர்னாலே கதி கலங்குற நிறையா பேர் இருக்காங்க. ஏன்னா எல்லாம் அனுபவம் தான் நண்பா. எத்தனை பேர் கண்ணால் பார்த்துருப்பாங்க ஆக்சிடென்ட் ஆகிறதெல்லாம். நமக்கு ஒன்றும் இல்லை, கீழே இருந்து வண்டியில் போயிட்டு விழுந்தோம்னாலே கை காலெல்லாம் உதறல் எடுத்துக்குது. மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு, 10 நாளைக்குன்னு இல்லை, சொல்லப்போனால் நான்லாம் ஒரு மாதமாகவே வேகமாக போமாட்டேன். அந்த பயம் தெரிகிற அளவுக்கு. கப்புன்னு மறுபடியும் கீழே மூலத்துலமே விழுந்துருவோமோ அப்படிங்கிறது பயம். அப்போ இதெல்லாம் லைவ்ல நேரில் பார்த்தவங்களுக்கு இல்லை ஆக்சிடென்ட் நடந்தவங்களுக்குலாம் நினச்சி பாருங்க எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ சாமி ஹெவியாக போடுறாங்க பில்லர். பாலத்துக்காக தான் நண்பா இதெல்லாம்.
காதே கேட்க மாட்டேன்னு நமக்கு குப்புன்னு காது அடைச்சிக்கிச்சு நண்பா. சைடெல்லாம் பாருங்க, இந்த பக்கெட் வச்சிருக்காங்க, அடிச்சு நெவுத்தி இருக்கிறாங்க. இல்லை இவங்கெல்லாம் உருட்டி விட்டதா யாருக்கு தெரியும் வந்துட போகுது. அப்புறம் கடைசியில் நம்மளே அடிச்சு நொறுக்கிடுவோம். தட்ட தட்டன்னு கொண்டாந்து அவனுங்களும் சொல்லியும் குறல நண்பா, அவனுங்களும் பிரேக் அடிச்சா நிற்காது. கொண்டாந்து ஒரே சாத்து குபீர்னு அப்புறம் நம்மளெல்லாம் வாரி வலிச்சுக்கிட்டு தான் போகணும் இந்த மாதிரி இடத்துல எல்லாம். இங்க பாருங்க சாமி, பில்லர் போடுறதுக்கு தானே இருக்குது. அவ்வளோதான் நண்பா, தொப்பூர் வந்து கீழே இறங்கியாச்சு. சாமி அங்க பாருங்க கிரைனு அந்த இடத்துல வந்து பாருங்க, அப்படியே லாரியை வலிச்சு வாரி போட்டிருக்கிறானுங்க. பில்லர் காட்டுறதுங்க பாருங்க. அப்பா ஆகிறதா நண்பா. தொப்பூர் மேடுன்னு இறங்கல, நடுவில் இருக்கிறோம். இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, ரோட்டில் வரையில தொப்பூர் பள்ளம் இறங்குறோம்ல, இறங்குற இடத்துலையோ ஏறுற இடத்துலையோ உங்கள் பொருள் ஏதாவது உளுந்ததுன்னா உளுந்தது உளுந்தது தான். கீழே போய் இறங்கி எடுத்தீங்கன்னா கேமரா இருக்கும், உடனே பார்த்துக்குவாங்க. அவ்வளோதான், அடுத்த செக் போஸ்ட்லேயே ஃபைனு, இல்லாத ரூல்ஸ் பேசுவாங்க, முடிச்சே விடுவாங்க அடுத்ததுலாம். இங்கே பாருங்க ரேடியோ கடை சும்மா குப்பை ஆட்டம் கிடக்குது. அந்த லாரிக்கு அந்த ஆள் இருக்கிறதுலையே ஏதோ ஒரு 40,000க்கு 50,000க்கு ஓடி இருந்ததுன்னா நானும் நேரம் செட்டுக்கிட்டெல்லாம் வச்சுக்கிட்டு நியான் லைட்லாம் இங்கேயே ஓட்டிட்டு போகலான் தான் ஒரு ஆசையில் வந்தேன். அந்த அளவுக்கு ஓடலையே, அதில் பாதி கூட 50 ரூபாய்க்கு பாதி கூட ஓடலையே, என்ன பண்ணுறது? சரி விடுங்க, நட்டம் வந்தாலும் நானே வச்சுக்கிறேன், லாபம் வந்தாலும் நானே வச்சுக்கிறேன். அதனால் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி புலம்பக்கூடாது. அதுக்கு நாங்கள் என்னடா பண்ண முடியும் அப்படின்றவங்க கடைசியில் கேட்க மாட்டீங்க. இருந்தாலும் அந்த மாதிரி கேட்குறவங்களா இருக்கிறீங்க.
ஆனால் சீரியஸாக வேறு லெவல் நண்பா. அது இந்த மாதிரி புது புது இடத்துல போகிறப்பெல்லாம் நிறைய அனுபவம் கிடைக்கும். சும்மா குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு தான் எல்லாம் தெரியும், நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிறதெல்லாம் பொய். இப்போ எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியுங்கிறது நான் சொல்கிறதும் பொய். நான் சொல்கிறதையும் நம்பாதீங்க. நான் சொல்கிறதையும் ஒரு காதில் வாங்கிக்கிட்டு இன்னொருத்தங்கிட்டையும் கேட்டுங்க, தப்பே இல்லை. ஏன்னா இப்போ வந்து வண்டி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியாது கொஞ்சம் கொஞ்சம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே கேட்டிருப்பேன், இல்லை அதுக்குன்னே நம்பர் வச்சுருக்கேன் நிறையா, அவங்ககிட்ட கேட்டு கேட்டு வீடியோ போடுவேன். இந்த மாதிரி தான் நானும் தெரிஞ்சுருந்தேன்ப்பா. எல்லாமே தான் தான் தெரிஞ்சுக்கிறதுன்னு இல்லை, எதையுமே தெரிஞ்சுக்கிட்டு போகிறக்கிறதும் இல்லை. ஐயோ அம்மா சாமி, இந்த ரக்கக்காரம் பண்ணுற வேலை சல்லுன்னு போகிறோம். ஆனால் ஹைலைட்டே என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி டயர் இருக்குது பாருங்க, அதுக்கு பின்னாடி உட்காந்துட்டு போகிறாரு பார்த்தீங்களா, அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் பண்ணுவார். அங்கேருந்து இங்கே ஸ்டேரிங்கோ எதுவுமே கிடையாது, ஒரு ரிமோட்டு மாதிரி இருக்கும். அந்த ரிமோட்டை வச்சுக்கிட்டு தான் கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போ தான் பின்னாடி இருக்க ஸ்டேரிங் வந்து டக்குன்னு திரும்பும். இது யாராவது புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகேன்னு கமெண்ட் பண்ணிட்டு போவாங்க, இல்லைன்னா ஒரு டாட் வச்சுட்டு போவாங்க. ஏன்னா இந்த வண்டி ஓட்டிட்டு இருக்காரு பாருங்க, இப்போ முன்னாடி போகிற வண்டி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு போய்கிட்டு இருந்தார். அந்த அண்ணன் பேர் குமாருன்னு சொல்லிட்டு பெரிய ஆட்டக்காரர், இப்போதான் இந்த வேலைக்கு வந்துட்டாரு. ஐயாம்மா ஐயோ 2 பாயிண்ட் காலி ஆயிடுச்சு, 20 லிட்டர் காலி ஆயிடுச்சா? 100 கிலோமீட்டர் வந்ததுக்கே 20 லிட்டரா மேலே இருக்கும். இல்லை சொல்கிறேன் இருந்தாலும். அப்போ போர் வண்டியோட பெரிய வண்டியாக இருக்குது நண்பா சீரியஸா. இதில் விட்டா டம்மு டம்முன்னு அடிக்கும் குழியா. வெளில இருக்கோசரம் பாருங்க. ஐயோ அம்மா தோசோடு கிரைனா கரைச்சி சொல்லிடுவோம். எனக்கு என்ன பயம்னா இப்போ வீடியோ எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்களா, டக்குனு பின்னாடி போலீஸ்காரன் வந்து தம்பி நிறுத்துப்பா அப்படின்னு படக்குன்னு செல்ல பிடிங்கிட்டு போயிருமா, அவ்வளோதான். ஐயா சாமி ஆயா சாமினால செல்ல விட மாட்டானு போய்கிட்டே இருப்பாங்க.
இங்கே பாருங்க, இத்தனை கிடக்குது இரும்பு. இரும்பு இல்லை, ஏதாவது பொருளாக இருக்கும், நமக்கு இதை பற்றி தெரியாது. இல்லை ஒரு வேளை ரோட்டில் வச்சு அந்த இது எடுத்து வைப்பாங்க பாருங்க, பாலத்துக்கு மேலையெல்லாம் எடுத்து வைப்பாங்க பாருங்க, அந்த மிஷினோட சேர்ந்தது என்னமோ தெரியல. அவ்வளோதான் நண்பா, தோப்பூர் வந்து இறங்கி முடிஞ்சாச்சு. தோப்பூருக்கு கீழே ஓமலூரா ஓசூரா, நமக்கு வேற மண்டை மூளை குழம்பிடுச்சு. சரி பார்த்துக்கலாம் வாங்க. அவ்வளோதான், அந்த ஊருக்கிட்ட வந்துட்டோம். மொத்தத்தில் கீழே வந்தாச்சு வச்சுங்களேன். ஃபுல்லாகவே தொப்பூர் கடை வீதியவும் தாண்டியாச்சு, எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, சே லைக் பண்ணுறீங்களோ இல்லையோ, கமெண்ட் பண்ணுங்க. யாருமே எதையுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. வீடியோ போடுறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. வீடியோ மொக்கையாக இருக்குதுன்னா மொக்கையாக இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருந்ததுன்னா நல்லா இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏன் எதுவுமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இல்லை அதுக்கும் ஒரு சலுப்பா? எது எதுக்கு தான் சலுப்பா வருதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாமா நண்பா? அதனால ஒரு கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. அப்பா முரட்டு இடம் செம்மையாக நிறைய போட்டு வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த லைன் இப்போதான் கீழால பார்க்குறேன். இந்த பெரிய கம்பம் வந்து வச்சு வரும்ல நண்பா, அந்த லைனு நம்ம 6 வருஷத்துக்கு மேலே ஒரு 2 ஆள் நின்னா தோட்டலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு. ஓகே நண்பா, பாய் பாய். இதோட வீடியோவை என் பண்ணிக்கிறேன். இப்போ ஏதான் சொல்கிற போடா அப்படிங்கிறீங்க, உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது. அது பாருங்க, அந்த இடத்துல ஹீல்ஸுக்கிட்ட ஏதோ இறங்குது, அதனால அதை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, நான் தான் சொன்னேனா இல்லையா, கிறுக்கு தெளிஞ்சிச்சு இப்போ, அதனால சடக்குன்னு முள்ளு எந்திரிச்சிக்கிச்சு பாருங்க. பெரிய கால கொடுமை இதை வச்சுக்கிட்டு. அப்பா சாமி, கட்ட கட்டன்னு கட்டஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, நிறையா பார்க்காத இடம் எவ்வளவோ இருக்கு. எப்படி அதெல்லாம் பார்த்துட்டு போயிடணும். சும்மா குண்டு சட்டிலேயே குதிரை ஓடிட்டு பிள்ளைங்க பின்னாடியே சுற்றிக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. கப்புனு நம்ம லைஃப் எப்படி போட்டோமா வண்டியை போட்டோமா ஜம்முன்னு ராஜா மாதிரி லோக்கல் வேலையை ஆனா பார்க்கலாம், ஆகலனா வெளியே.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் திண்டுக்கல், திருச்சி, மதுரை இந்த பக்கம் போகலாமா பருப்போட. இப்போ இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே போகுது. 8வது மாதம் போகும். அந்த பக்கம் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணால் போகலாம், இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் விட்டுறலாம். பார்க்கலாம். அப்பா இங்கே தான் எல்லா வண்டியுமே நிற்கிது. பாலம் வேலை செய்கிறதுக்கு ஒரு டென்டர் மாதிரி. இந்த இடம்லாம் வந்து பாருங்களேன், ஒரு அழகா எப்படி சொல்றதுன்னா எந்த ஒரு அசிங்கமும் இல்லாத. இப்போ நம்ம ஊர் ரோடாக இருந்தால் அந்த மாதிரி இருந்தால் விட்டு வச்சிருப்பாங்களா? சைடில் பூரா குப்பையை கொட்டி கன்றாவி அசிங்கம் பண்ணி இசை அப்படி இருக்கும். ஆனால் இது பாருங்க எவ்வளோ அழகா அப்படியே அந்த காலையில் சிலு சிலுன்னு காற்று வீசுறதுக்கும் அதுக்கும் ஒரு எப்படி சொல்றதுன்னா சுத்தமான காற்று, அப்படியே எந்த ஒரு சத்தமும் இல்லாத அமைதியாக நீட்டாக இருக்குது. ஆனால் இந்த அமைதியில தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆபத்து இருக்குது. ஏகப்பட்ட முன்னாடி வந்த வண்டி தான் அங்கே போயிருச்சா. ஒரு டிராக்டர் ஒன்று போச்சு, நான் அதை கவனிக்கவே இல்லை நண்பா. இந்த அழகுல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தே இருக்குது. நம்ம எப்பவும் 17 தாண்டதில்லை நண்பா. எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு போய்கிட்டே இருக்கோம். அவ்வளோ வேகமாக போய் மட்டும் என்ன பண்ண போகிறாங்க? அங்கே போய் டீ கடையில் நின்னாலும் நம்மளை விட டீ குடிக்க மாட்டாங்க, நிற்பாங்க எனக்கோசரம். அதனால அது என்னன்னா இப்போ வெளியே போய் 7 நாள் ஆகுது நண்பா. நைட்டெல்லாம் நாங்கள் ஓடியாண்டுக்கிட்டு சண்டை கட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக பேசிட்டு தூக்கம் காட்டி மணி எப்படியும் 11 12 ஆயிடுது. 10 மணி 10 மணிலாம் வாய்ப்பே இல்லை. 11 மணி ஆகாதெல்லாம் தூங்கவே மாட்டோம். அதான் டீ கடை வேறு மெயின் ஹைவேவாக போயிடுச்சா, டீ கடை வேறு இருக்கும். போவோம், குடிச்சு வந்து மறுபடியும் படுத்துக்குவோம். சரியான அலப்பறையாக இருக்கும். விடிய காலையில் இத்தனைக்கு 3:30க்கெல்லாம் எழுப்பி விட்ருவாங்க. 3:30லேருந்து 5 மணி வரையிலும் சும்மாவே கையை காலை ஆட்டிக்கிட்டே படுத்துருப்போம். அப்புறம் சடக்குன்னு எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்துட்டு மறுபடியும் ஏதாவது உக்காந்துக்குவோம். வண்டியில் இப்படி ஏறிட்டு நல்லா விளையாடணும். காலையில் குளிக்கிறோமோ இல்லையோ பொட்டு வச்சுக்குவோம். இந்த அந்த இடத்துல பாருங்க, 90 பாய்க்கிட்டு இருக்குது. கப்புன்னு எடுத்து தலையை சீவி எண்ணெயை தேய்ச்சி கை காலெல்லாம் எண்ணெயை தேய்ச்சி பொட்டு வச்சுக்குவோம் நல்ல விளையாட்டம். தண்ணி ஊற்றிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நண்பா பங்கில் ஊற்றிக்குவோம். என்னைக்கெல்லாம் வண்டிக்கு போய் டீசல் அடிக்கிறோமோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்கில் பாத்ரூம் இருக்கும், அங்கே ஊற்றிக்குவோம், இல்லை வெளியே கூட ஊற்றிக்குவோம். அதில் நாங்கள் இப்போ ரெகுலராக போய்கிட்டே இருக்கோம்ல வருஷம் வருஷம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்காரங்களுக்கு நிறையா பழக்கம் இருக்குது. அதனால காட்டுக்காரங்க காட்டுலையும் கிணத்துல தண்ணி ஓடும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூட தண்ணி ஊற்றிக்குவோம். பின்னாடி வேறு ஒரு கார் வருது போகட்டும். ஓஓசினா சி ஓடிசினா ஓடிசியா சிஓ தெரில, நான் அதை சரியாக பார்க்கல. இங்கே பாருங்க, இந்த வீல் மட்டும் பாருங்க, உள்ளே திரும்பி இருக்குதா? இந்த இதில் எதுவுமே கிடையாது. ஒரு ஆயில் பிரேக் அடிக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. எல்லாம் மெயின் பிக்சரே இந்த வீலுக்கு மட்டும்தான். சோலோ பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக கருகிற நாத்தம். அப்பா சாமி, மனுஷன் போட்டு வண்டி தட்டு தட்டு தட்டிட்டு வந்துட்டா போயாட்டுருக்குது. ஆனால் அந்த வண்டி ஓட்டுறதுக்கெல்லாம் ஒரு தில்லு வேணும் நண்பா. பார்த்து தான் ஓட்டணும். கொஞ்சம் ஏனா தானான்னு ஓட்டினோம்னா தேவையில்லாத விசை பயிற்சியெல்லாம் ஏற்படும். ஓகே, பாய் பாய். வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கலாம் நண்பா.